Shoolagiri அருகே பள்ளி முன்பு வேக தடை அமைக்க கோரிக்கை. தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே பெல்லெட்டி கிராமத்தில் பள்ளி குழந்தைகளின் பாதுகாப்பை கருதி சாலையின் குறுக்கே வேகத்தடை அமைக்க கோரி தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மனு அளித்தனர். சூளகிரியை அடுத்த உத்தனப்பள்ளி சாலையில் பெல்லெட்டி கிராமம் அமைந்துள்ளது. இங்குள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு தினசரி நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளி அமைந்துள்ள பிரதான சாலையில் குவாரிகள் மற்றும் கட்டுமான பணிகளுக்காக செல்லும் நூற்றுக்கணக்கான டிப்பர் லாரிகள் அதிவேகமாக சென்று வருகின்றன. இதனால் பள்ளி தொடங்கும் நேரத்திலும் முடிந்து வீடு திரும்பும் நேரத்திலும் மாணவர்கள் சாலையை கடக்க முடியாமல் மிகுந்த அச்சத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இப்பகுதியில் விபத்து ஏற்படும் அபாயம் அதிகம் இருப்பதால் பெற்றோர்களும் பொதுமக்களும் கவலையடைந்துள்ளனர். இது குறித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இன்று சூளகிரி தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் மாணவர்களின் உயிரை பாதுகாக்கும் வகையில் பள்ளிக்கு எதிரே உடனடியாக சாலையின் இருபுறமும் தரமான வேகத்தடைகளை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.